கடந்த நாட்களில் கடவுளிடமிருந்து ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இறை வார்த்தையை அறிக்கையிட்டதன் மூலமாகவோ, நம்பிக்கையோடு நாம் எடுத்த விண்ணப்பத்தின் மூலமாகவோ ஒரு விடுதலை பெற்றுக்கொண்டவர்கள், இல்லை ஒரு அற்புதங்களை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த நேரத்தில் கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்த சாட்சியாக கூறலாம். அதற்கு முன்பாக ஒரு சில அறிவிப்புகள். எல்லா வாரமும் திங்கள், சனி ஆகிய 2 நாட்கள் நம்ம இந்த ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் இந்த ஜெப ஆராதனை நடைபெறுது. திங்கட்கிழமை கத்தார் நேரம் 6 மணிக்கு, அமீரக நேரம் 7 மணிக்கு, இந்திய இலங்கை நேரம் 8:30 மணிக்கும், சனிக்கிழமைகளில் கத்தார் நேரம் 4:30 மணி, அமீரக நேரம் 5:30 மணி, இந்திய இலங்கை நேரம் 7 மணிக்கும் இந்த ஜெப ஆராதனை நடைபெறுது. அனைவரும் இதில் கலந்து கொள்ள உங்களை ஒவ்வொரு அன்போடு அழைக்கிறேன். அதே போல் பிள்ளைங்களுக்கான ஜெப வழிபாடு, யூத் மீட்டிங்ஸ் இந்த இதில் நம்ம நடத்துகிறோம். உங்கள் பிள்ளைங்களை கலந்து கொள்ள வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் நம்பர்ஸை ஷேர் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அந்த ஜூம் லிங்க் அனுப்பி தரது வசதியாக இருக்கும். யூத் மீட்டிங் எல்லா சனிக்கிழமையும் கத்தார் நேரம் 3 மணிக்கு, அமீரக நேரம் 4 மணிக்கு, இந்திய இலங்கை நேரம் 5:30 மணிக்கு நடைபெறுது. அதனால் உங்கள் பிள்ளைங்களை கலந்து கொள்ள வைக்கிறவங்க உங்கள் நம்பர்ஸை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பி தர முடியும். Praise the Lord. இப்போ கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்த சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். சாட்சிகள் யாருக்கும் இல்லை.
இந்த லூர்து மேரின்னு கை தூக்குறாங்க.
Praise brother.
ஜோசப் பிரதர் சொல்லுங்க பிரதர்.
இந்த லூர்து மேரின்னு கை தூக்குறாங்க.
Praise
சொல்லுங்க பிரதர்.
பிரதர். வந்து எனக்கு கத்தார்ல வந்து என்னுடைய ஒய்ஃபும் பிள்ளையும் நான் கொண்டு வர்றதுக்காக நான் ஒரு 5-6 மாசமா அதுக்காக நான் ப்ரேயர் பண்ணிட்டு நம்பிக்கையோட அந்த வசனம் வந்து என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு என் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்கிறார். அந்த வசனத்தை நான் அறிக்கை பண்ணிட்டு வந்தேன். கடவுள் அதே மாதிரிதான் என்னுடைய ஒவ்வொரு ஜெபத்துக்கும் கடவுள் பதில் தந்தாரு. ரொம்ப என்னுடைய மனைவி, குழந்தை, அவங்க 2 பேரும் டெய்லி எனக்கு கால் பண்ணி கால் பண்ணி எங்களுக்கு என்னைக்கு விசா ரெடி ஆகும், ரொம்ப நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சுட்டே இருந்தேன். என்னன்னா அவங்கக்கிட்ட இல்லை இப்போ கிடைக்கும், நீங்க வந்துடலாம் இந்த மாதிரி அவங்களுக்கு எனக்கு கடவுள் மேல வச்ச நம்பிக்கையில நான் அவங்களுக்கு வந்து சொல்லிட்டே இருந்தேன், கிடைச்சிரும் கிடைச்சிரும். ஆனா அது நாள் நீண்டு போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து என்ன சொல்றது, நாங்க வந்து கவுன்சிலிங் வரைக்கும் வந்தோம். கில்பர்ட் பிரதர், நம்ம ஜோசப் பிரதர் எல்லாம் சேர்ந்து, சிஸ்டர் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. இருந்தாலும் நாங்கள் உறுதியா நம்பிக்கை, என்னுடைய விசுவாசம் வந்து எனக்கு உடனே கடவுள் விசா தருவார் நான் நம்பினேன். அதே மாதிரி அந்த கவுன்சிலிங் முடிச்ச ரெண்டாவது நாளே வந்து எனக்கு விசா கடவுள் கொடுத்தாரு. என்னுடைய மனைவியும் பிள்ளையும் கூட இங்க வந்திருக்கிறாங்க. நாங்கள் கத்தார்ல சேர்ந்து இருக்கிறோம். அதுக்காக நான் கடவுளுக்கு கோடான கோடி நன்றி சொல்றேன். கடவுளுக்கே புகழ். Thank you Jesus.
Praise the Lord.
Amen.
Praise the Lord.
Praise.
Praise the Lord. Praise the Lord. சூழ்நிலைகள் எப்படி காணப்பட்டாலும் பட் கடவுள் மேலிருந்த நம்பிக்கையில எங்கள் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு எங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வாருங்கிற வார்த்தையை அறிக்கையிட்டு அதில் உறுதியாக அதை உறுதியாக பற்றி கொண்ட போது கடவுள் அந்த இடத்துல செயலாற்றியிருக்காங்க. அந்த வார்த்தை செயலாற்றி இருக்குது. அவர்களுடைய தேவைகளை கடவுள் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த நாளில் இந்த கத்தார் தேசத்துல குடும்பமாக இணைந்திருக்க கடவுள் இந்த நாட்களில் கிருபை செஞ்சிருக்கிறாரு. இந்த அற்புதத்தை இந்த சகோதரரின் வாழ்வில் செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுள் நன்றி. Praise the Lord, brother. Hare சொல்லும் brother.
Praise Lord brother. போன வாரம் எனக்கு வந்து நான் ஹோட்டலில் சாப்பிட்டேன். அது எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு வயிறு. அப்புறம் கண்டினியூஸாக டிசென்ட்ரி ஆயிடுச்சு. அப்புறம் காலையில் நான் ஒர்க் போயிட்டேன். ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டேன், ஒன்றாவது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திரும்பி பிரதருக்கு ஃபோன் பண்ணி ப்ரேயர் ஃபோன் பண்ணால் பிரதர் எனக்கு கால் பண்ணி என்னன்னு கேட்டார். இதுமாரி ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் ப்ரேயர் பண்ணார். ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் திரும்பி ஹாஸ்பிட்டல் போனேன். ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கு ஹாஸ்பிட்டல் போனேன். போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போ எனக்கு பரிபூர்ணமாக நல்லா சுகமாயிடுச்சு. எந்த பிரச்சனையும் இல்லை. வயிறில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
கடவுள் ஃபுட்டுனால வந்த அந்த ஒரு ப்ராப்ளத்தை, அந்த டிசென்ட்ரியான அந்த சுச்சுவேஷனை கடவுள் மாற்றியிருக்காங்க. நம்பிக்கையோடு சகோதரர் ஏறெடுத்த விண்ணப்பத்திற்கு கடவுள் பதிலளிச்சிருக்காங்க. அதிலிருந்து முழுமையான விடுதலையை தந்த கடவுளை கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord brother.
Praise the Lord.
Lourdes Mary sister, எதுவும் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருக்கா? ஐ மீன் சாட்சி சொல்கிறீங்களா? சொல்லுங்க. அன்மியூட் பண்ணிக்கோங்க. அன்மியூட் பண்ணிருங்க சிஸ்டர்.
இல்லையே. சொல்லுங்க சிஸ்டர். சொல்லுங்க.
ரொனால்டுக்காக செபிச்ச நீங்கள் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து அவர் மீண்டு வரணும்னு சொல்லி ஒரு 2 கிழமைக்கு முதல்.
ஆமா.
அவருக்கு அந்த ஒரு நபர் காசு கொடுக்கணும், அவர் கொடுக்கல என்று சொல்லி மற்ற ஒரு புள்ளாவை ஏற்றுக்கொண்டா தான் கொடுக்குறேன் என்று. அப்ப இவருக்கு வேலையை நிப்பாட்டி போட்டாங்க.
ஓகே.
இவர் மேனேஜர் தானே, அப்ப அவர் காசு கட்ட மட்டும் இவருக்கு வேலைன்னு வேலை இல்லை, நிப்பாட்டிட்டாங்க. அப்ப வீட்டை தான் நின்ற. அப்ப அவர் கொஞ்சம் காசு 14 லட்சம் கொடுக்க வேண்டியவர் நல்லா குடிப்பாரு. குடிந்தா 3 பிள்ளைகள் மனசு இருக்குது யாழ்ப்பாணம். வேலை அவருக்கு நல்ல சம்பளம், ஆனா நல்லா குடிப்பாரு. குடிச்சு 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 அநியா வீணா போயிட்டார். நல்ல ஒரு ஆள், காரையும் கொண்ட எங்கேயாவது உடைப்பார், எல்லாம் செய்வார். அப்ப குடிச்சு காரெல்லாம் உடைச்சி அவர் கம்பெனியால வேலையும் நிப்பாட்டியாச்சு. வேற ஒரு கம்பெனிக்கு தான் போய் செய்வார். அதோட அவர் நீங்க செவி அடுத்த நாள் அவர் இங்க மன்னாருக்கு வந்திருக்கிறார். ஆனா எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. மன்னார்ல வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து குடிச்சிட்டு நீங்க செபிச்ச அந்த அடுத்த நாள் ஒரு காரை கொண்ட ஒரு மோட்டார் பைக்ல ஆக்சிடென்ட் ஆக்கி விட்டு அவர் பாஞ்சி போயிட்டார். அவங்க பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி இவர் ஓடிட்டாருன்னு சொல்லி அவரை ஜெயில போட்டது. 15 நாள் ஜெயில இருந்தார். அப்ப குடி இல்லை, ஒன்றும் இல்லை, காரும் போலீஸ்ல. இன்றைக்கு தான் 1.5 லட்சம் கட்டி மனுஷி வந்து அவரை எடுத்துக்கொண்டு போனது யாழ்ப்பாணம். அப்ப காசு கட்டி போட்டு வந்து அவர் காரையும் எடுத்து சைன் பண்ணிட்டு போகணும் 26ஆம் தேதி. அப்ப அந்த அவர் நிறைய குடிச்சு அந்த காசை வேண்டிட்டு இல்லைன்னு சொல்லி எங்கட மகனை ஏமாத்துனதெல்லாம் ஆண்டவர் அந்த உடப்பட்டு அவர் திருந்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்.
Praise the Lord.
திருந்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதே நேரத்துல அதே அன்று இரவு இவருக்கும் வேலை இல்லை, இவரும் சரியான கவலையில இருந்த அந்த நேரம் இவருட மகன்ட ஒரு ஃப்ரெண்ட் பொடிய நான் கொஞ்சம் உனக்கு காசு தரேன், நீ பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லி அடுத்த நாளே அன்று இரவு நீங்க செவிச்சாண்டு இரவு உடனே அடுத்த நாள் காசு அனுப்பி 6 லட்சம் உடனே நீ பிஸ்கட் கம்பெனியில டிபாசிட் பண்ணி பிஸ்கட் எடுத்து வியாபாரம் செய்ய சொல்லி அவர் இங்க வந்து வியாழக்கிழமை கொழும்புல இருந்து பிஸ்கட் கொண்டு இறக்கி இப்போ 3 நாள் வியாபாரம் செய்கிறாரு. அது ஒரு அந்த செபிச்ச உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனா வந்து அந்த காசு கட்டக்கூடியவர் காசுனா தான் இவருக்கு அதுல இருந்து விடுதலை கிடைக்கும்.
Praise the Lord. Praise the Lord. கடவுள் அனைத்தையும் மாற்ற வல்லவராக இருக்கிறாங்க. நீங்க அந்த சகோதரருக்காக ஒரு பிளஸ் பண்ணி ஆசீர்வதிச்சு அவரை ஆண்டவரோட இயேசுவின் நாமத்தை அவரை பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. கடவுள் இந்த சூழ்நிலையை மாற்ற வல்லவர். இந்த நாட்கள்ல ஒரு புதிய ஒரு தொழிலை தொடங்க கடவுள் இந்த நாட்கள் அந்த சகோதரருக்கு கடவுள் கிருபை செஞ்சிருக்காங்க. அந்த வேலைகள் போன சிச்சுவேஷன்ல நாம் ஏறெடுத்த நமது விண்ணப்பத்திற்கு கடவுள் பதிலளிச்சிருக்காங்க. அந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு பெரிய இன்னொரு லெவலுக்கு கடவுள் அந்த மகனை கொண்டு போக இந்த நாட்களை கிருபை செஞ்சிருக்காங்க. ஒரு புதிய புதிய ஒரு வேலையை, ஒரு புதிய ஒரு தொழிலை தொடங்க கடவுள் அந்த தடைகளை மாற்றி இந்த நாளில் கிருபை செய்த இந்த கடவுளை இந்த நேரத்திலே கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம்.
அவர்
Praise the Lord. Glory to God. கடவுளுக்கு நன்றி.
என்னிடத்தான் வந்து நின்று வியாபாரம் செய்யறார் மன்னார்ல.
Praise the Lord. Praise the Lord. கடவுளுக்கு நன்றி.
இருந்து வந்து மன்னார்ல தான் புடிபட்டு போலீஸ்ல ஜெயில இருந்தவர்.
ஓகே,
அப்ப கேட்கப்பட்டது.
கட்டாயமா இல்ல அவங்கள ஓகே, அவங்க ஒரு மனமாற்றத்துக்கு கடவுள் இந்த நாட்களுக்கு கிருபை செஞ்சிருக்காங்க. அவங்க அந்த அவங்க பிரச்சனைகள்ல இருந்து ஒரு மனமாற்றத்தை கொண்டு வர கடவுள் நாட்களுக்கு கிருபை பண்ணியிருக்காங்க. கடவுள் நீங்க அவங்கள பிளஸ் பண்ணுங்க, இன்னும் அவங்க பெரிய ஒரு மாற்றத்தை கடவுள் ஏற்படுத்துவாங்க. Praise the Lord, sister.
மற்றது அவர் காசு அந்த மனம் மாறி ஜெயில இருந்தவர் இவர்ட காசை கட்டி இவரை விடுதலை ஆக்கணும் என்று செபிக்கணும்.
ஓகே,
அதுதான் எல்லாமே சக்சஸா முடியும்.
நீங்க அவரு தரணும். ஓகே, கடவுள்கிட்ட கேட்போம். ஆனா அதை விட மேல அவரை பிளஸ் பண்ணுங்க. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் அவரை நான் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லுங்க. அவரோட கையின் பலன்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க இது சொல்லும்போது கடவுள் அந்த இடத்துல செயலாற்றுவாங்க. நம்மளோட எண்ணங்களோ நம்மளோட திட்டங்கள் அல்ல, கடவுளோட திட்டம் அந்த இடத்துல கட்டாயமா செயலாற்றும். Praise the Lord. Praise the Lord, sister.
அதான் என்னையெல்லாம்
Mary Abisha அப்படின்றவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க பிரதர்.
Mary அபிஷாவா?
சாட்ல ரைஸ் பண்ணிருக்காங்க Mary Abisha.
Praise the Lord, brother.
Praise the Lord.
போன வாரம் ப்ரேயர் வந்து பையனுக்கு ஃபீவர் அப்படின்னு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் போட்டிருந்தோம். அவனுக்கு அன்னைக்கே சரியாயிடுச்சு. அவன் இப்ப நல்லா இருக்கான். கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. அவனைதான்
பையனுக்கு என்ன பிரச்சனைக்காக ப்ரேயர் பண்ணியிருந்தோம் சிஸ்டர்?
ஃபீவர், வாமிட்டு, டிசென்ட்ரி எல்லாமே இருந்து இப்ப நல்லா இருக்கான்.
Okay, praise the Lord.
அன்னைக்கு அவனுக்கு சரியாயிடுச்சு. நான் இப்ப பிள்ளைய தான் thank you சொல்ல சொன்னேன். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவன் தூங்கிட்டான்னு சொன்னாங்க. கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. அந்த பையன் காய்ச்சலும் வாமிட் சென்சேஷனும் இல்லாமல் இருந்த அந்த சூழ்நிலையில் நாம் ஏறெடுத்த நம்பிக்கையோடு நாம் ஏறெடுத்த நமது விண்ணப்பத்திற்கு கடவுள் பதிலளிச்சிருக்காங்க. அந்த நிமிடமே அந்த மகனுக்கு முழுமையான விடுதலையை, அந்த காய்ச்சலிலிருந்து வாமிட்டிங்லேருந்து முழுமையான விடுதலையை கடவுள் கொடுத்துருக்காங்க. அந்த விடுதலையை தந்த கடவுளை கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise Lord sister. Praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
அனிதா ஆண்டனி ஒருத்தர் கை
சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர். அன்மியூட் பண்ணிருங்க சிஸ்டர்.
ஹலோ,
சொல்லுங்க சிஸ்டர். Praise Lord sister.
கேக்குதா பிரதர்?
கேக்குது சிஸ்டர்.
பிரதர், இன்னைக்கு எங்களோட வெட்டிங் டே, என்னோட பிறந்த நாள்.
Oh,
கடவுள் இவ்வளவு வருஷம் எங்களை பாதுகாத்ததற்கு நன்றி. இன்னொரு சாட்சி இருக்கு. மருமகள் வந்து அங்க இருந்து பிரெக்னண்டா இருந்தாங்க. ரெண்டாவது மாசம் அவங்களும் பார்க்கும்போது குழந்தை வந்து துடிப்பு இல்லாமலும் வளர்ச்சி இல்லாம இருந்தான்னு சொல்லி, அப்ப அங்க அதை பார்க்கலான்னு சொல்லி இருக்கும்போது திருப்பி அவளுக்கு ரெண்டு இந்த முட்டு மேல வந்து ரெண்டு கால்லையுமே ஒரு கட்டி மாதிரி இருந்தது. அப்ப அதை அங்க வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி பையன் ஊருக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப நான் அபார்ஷன் பண்ண பிறகு வியாகுலம் பிரதருக்கும் அனிதா சிஸ்டருக்கும் ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தேன். அப்ப மறுவாரம் திருப்பி நாங்க அந்த இதை சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி அங்க கொண்டு காட்டும்போது அவளுக்கு அதுல கட்டி எதுவுமே இருக்கல. இந்த முன்னாடி பண்ண 3 வருஷத்துக்கு முன்னாடி அது மாதிரி வந்திருக்கு. அந்த இதுதான் அதுல இருந்த அந்த ஸ்டிச்சில் உள்ள அந்த நூல் தான் அது நல்ல வீக்கமா இருந்தனால அவளுக்கு அது நல்ல வலியா இருந்திருக்கு. இவ்வளவு அற்புதம் செய்த ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. இந்த சகோதரியை இத்தனை ஆண்டுகள் கடவுள் பாதுகாத்து வந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற அந்த நேரத்தில், அதே போல் சகோதரியோட மருமகளுக்கு காலில் கட்டி அப்படிங்கிற ஒரு மாதிரி இருந்த அந்த சூழ்நிலைகள், நீங்கள் அதுக்காக இறை வார்த்தை எதுவும் சொன்னீங்களா சிஸ்டர்?
ஆமா பிரதர், தழும்புகளால் அவளை பேரை சொல்லி அவளை குணப்படுத்துவதற்காக நன்றின்னு சொல்லிட்டு இருந்தேன் பிரதர்.
இயேசு தழும்புகளினால் என் மருமகள் குணமடைந்து விட்டாள் அப்படிங்கிற அந்த இறை வார்த்தையை அவர்கள் அறிக்கையிட்ட அந்த மாத்திரத்தை அந்த வார்த்தை செயலாற்றி இருக்குது. அந்த கட்டி அப்படின்னு நினைச்ச இதுகள் சூழ்நிலைகள் மாறி எதுவும் இல்லாமல் ஒரு வீக்கம்தான் அப்படிங்கிறது அந்த ஒரு நார்மலான ஒரு சுச்சுவேஷனை கடவுள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு மாற்றத்தை, அந்த ஒரு விடுதலையை கொடுத்த கடவுளை இந்த நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுள்.
ஒரு prayer request brother.
Okay sister, prayer request வியாகுலம் பிரதர் நோட் பண்றீங்களா? ஓகே, சொல்லுங்க.
Praise Lord.
சொல்லுங்க சிஸ்டர்.
அவங்க மருமகள் வந்து மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆகுது. இன்னும் அவளுக்கு இதோட 2 குழந்தை வந்து அபார்ஷன் ஆயிருக்கு பிரதர். அதுக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க.
ம்.
அபிக்கு வந்து கம்பெனி விசா அடுத்த ஜூலைல கிடைக்கிற மாதிரி இருக்கு. அது நல்லபடியா கிடைச்சதுக்காகவும் என் மகன் 2வது பையனுக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க.
என்ன சிஸ்டர், விசாவா?
ஆமா, அவங்க கத்தார்ல டூர் போட்ல தான் இருந்தாங்க. இப்ப 2 மாசமா ஊர்ல தான் நிக்காங்க. அங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப மூத்த மகன் வந்து அவங்க கம்பெனில துபாயில எடுக்க மாதிரி சொல்லியிருக்காங்க பிரதர். அது ஜூலை ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க பிரதர்.
ஆ சரி.
அப்ப அந்த விசா அவனு சீக்கிரமா கிடைக்கிறதுக்கும் ப்ரேயர் பண்ணுங்க பிரதர். அபிலக்ஸ் அவனு பேர்.
இல்லை, மருமகள் பேர் என்ன?
சுநந்தினி.
சுனந்தனியா?
ஆமா ஆமா, ஜூலைல அவங்க திருப்பி துபாய் போறாங்க brother.
Okay okay.
Okay
Praise Lord.
Thank you.
Okay, வேற யாராச்சும் சாட்சிகள் குறை சாட்சிகள்
வேற யாரும் ப்ரேயர் கேளுங்க brother.
வேற யாருக்கும்?
Praise the Lord brother. எனக்கு ஒரு prayer request.
Okay, சாட்சிகள் இல்லாத அப்படின்னு சொன்னா ப்ரேயர் ரெக்வஸ்ட்டுக்குள்ள ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சகோதரங்களுக்காக ஜெபிப்பாங்க. Praise Lord brother.
Praise Lord.
Praise the Lord brother.
சொல்லுங்க.